P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் மற்றும் நடிகை குஷ்பு அவர்களும் இணைந்து நடித்த திரைப்படங்கள் வெற்றியை கொடுத்ததா தோல்வியை கொடுத்ததா என்றுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடன் குஷ்பு நிறைய திரைப்படங்கள் இணைந்து நடிச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்தந்த திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி, ஒரு கலக்கலான ஒரு திரைப்படங்கள் இருக்கும். அது என்னென்ன திரைப்படம் என்று பார்க்கலாம். முதல் திரைப்படமாக தர்மத்தின் தலைவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் இளையராஜா இசையில் குஷ்பு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இளையதிலகம் பிரபு, சுபாஷினி போன்ற நடிச்சிருக்கும் ஒரு அருமையான ஒரு திரைப்படம். அண்ணன் தம்பி என்கிற சென்டிமெண்ட்டில் உருவாகிய இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ரசிகர் மத்தியிலும் திரையரங்கிலும் ஒரு நல்ல வரவேற்பு கிடைத்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் ஒரு நல்ல வெற்றி கொடுத்தது. இந்த திரைப்படமும் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. பிரபு, குஷ்பு மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இவங்க இணைந்து நடித்தாலே அந்த திரைப்படங்கள் ஒரு கலக்கலான ஒரு திரைப்படமாக அது இருக்கும். அப்படிப்பட்ட இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா தர்மத்தின் தலைவன் பாடலும் பார்த்திங்கன்னா மிக அருமையான சென்டிமெண்டான ஒரு கலக்கிய ஒரு திரைப்படம். இந்த திரைப்படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். இரண்டாவது திரைப்படமாக நாட்டுக்கொரு நல்லவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு வி ரவிச்சந்திரன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் ரவிச்சந்திரன், சி வி செல்வா மற்றும் குஷ்பு போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. ஜெய்சங்கர் போன்ற பலர் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக போகலை. நாட்டுக்கு ஒரு நல்லவன் திரைப்படம் கதை மிக அருமையான கதை. ஆனால் சூப்பர் ஸ்டார் அவர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கப்படாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இருந்தாலும் இந்த திரைப்படத்தோட கதையை ஒப்புக்கொள்ளாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிக அருமையாக இருக்கும். சூப்பர் ஸ்டார் அவரோட நடிப்பும் மிக திறமையான ஒரு திரைப்படமாக அமைந்த திரைப்படம் நாட்டுக்கு ஒரு நல்லவன். இந்த திரைப்படம் பார்ப்பதற்கு மிக அருமையாக இருந்தாலும் இந்த திரைப்படம் சரியாக போகலை. ஆனால் திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் நல்லா நடிச்சிருப்பார். அந்த ஒவ்வொரு சீனும் அந்த காம்பவுண்டில் போய் கொல்ற சீன் எல்லாமே மிக அருமையாக கொடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜ் திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக பாண்டியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், குஷ்பு மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மிக அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இருக்க பாட்டு மிக அருமையாக ஒரு பாட்டாக அமைந்திருக்கும். அது குஷ்பு காம்பினேஷனில் இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீனும் காமெடி சீனுகளும் சரி மற்ற எல்லா சீனுகளும் மிக அருமையாக ஒரு ஆக்ஷன் கலந்த திரைப்படமாக இருந்தாலும் கலக்கலான ஒரு காமெடியாகத்தான் இந்த திரைப்படங்கள் இருக்கும். பொதுவாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் காமெடிகள் தேவையில்லை, எல்லாமே அவர் பண்ணக்கூடிய கேரக்டர் உள்ளவர். அதனால தான் அவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்று அழைக்கப்படும். பாண்டியன் திரைப்படம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி, ஒரு பிளாக் பஸ்டர் ஒரு வெற்றி, நூறு நாள் கடந்த திரையரங்கில் ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக மிக அருமையாக அமைந்த ஒரு திரைப்படம். ரசிகர் மத்தியிலும் திரையரங்கிலும் நல்ல வரவேற்பு கிடைத்து ஒரு வெற்றி சூடிய வாகை சூடிய பாண்டியன் திரைப்படம்.
அடுத்த திரைப்படமாக மன்னன். மன்னன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு பி வாசு இயக்கத்தில் இளையராஜா இசையில் இந்த திரைப்படத்தில் super star Rajinikanth, lady super star Vijayashanti, Khushbu மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. மிக அருமையான இரண்டாவது கதாபாத்திரத்தில் குஷ்பு அவர்கள் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படம் மிக அருமையான ஒரு கதைகளம் கொண்ட சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பஸ்டர் ஒரு வெள்ளி விழா கொண்டாடியது. இருநூறு நாள் திரையரங்கில் ஓடி மன்னன் மிகப்பெரிய ஒரு வாகை சூடிய மன்னனாக வெற்றி கொண்ட ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தோட கதாபாத்திரத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கவுண்டமணி மற்றும் பலர் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா சும்மா கலக்கு கலக்குன்னு காமெடியை கலக்கி பின்னி எடுத்திருப்பாங்க. அந்த கூலிங் கிளாஸ் போட்டு அந்த கண்ணாடி அந்த தேட்டரில் போய் அந்த அவார்டு கொடுக்கும்போது மோதிரம் வாங்குற சீனாக இருக்கட்டும், மற்றபடி எல்லா சீனுமே பாட்டும் மிக அருமையாக அமைந்த ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. மன்னன் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. திரையரங்கில் பார்த்தீங்கன்னா பட்டையை கலப்புற அளவுக்கு கட் அவுட் பேனர்கள் வைக்கப்பட்டு மிக பிரமாதமாக கொண்டாடப்பட்ட மன்னன் திரைப்படம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் ஸ்டைலின் மன்னனாக விளங்கிய இந்த மன்னன் திரைப்படமும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் வசூலும் வெற்றியை கொடுத்த திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக அண்ணாமலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் சரத்பாபு, ஜனகராஜ் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. ஆச்சி மனோரமா மிக அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தோட கதாபாத்திரத்தில் தான் இருந்த இடத்துலேருந்து வசதியாக வரும் ஒரு கதாபாத்திரமாக தான் நடிச்சிருப்பார். சாதாரண ஒரு பால்காரன் எப்படி முன்னேறி வராங்கிற ஒரு கதாபாத்திரமாக இருந்தாலும் மிக அருமையாக திரையரங்கில் பட்டவெடி சரவெடி போடுற அளவுக்கு இரநூறு நாள் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா கொண்டாடிய அண்ணாமலை. அண்ணாமலையில் உள்ள பாட்டு ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பால்காரர்கள் கேட்குற ஒவ்வொரு பாட்டும் பார்த்தீங்கன்னா அதான்ட அந்த பாட்டுக்கு ஏற்றார் போல மிக அருமையாக அமைந்த ஒரு பிளாக் பஸ்டர் ஒரு வெற்றி திரைப்படம். திரையரங்கிலும் சரி ரசிகர் மத்தியிலும் பாக்ஸ் ஆஃபீஸில் அள்ளி குமித்த மிக சிறந்த ஒரு திரைப்படம் அண்ணாமலை. அடுத்த திரைப்படமாக குசேலன் இரண்டாயிரம் ஆண்டு பி வாசு இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் பசுபதி மற்றும் நயன்தாரா, குஷ்பு போன்ற பல நடிகர்கள், மீனா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா சிறப்பு தோட்டத்தில் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நண்பனாக நடித்து கொடுத்துருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் சாதாரண ஒரு கிரா வடிவேலு நடிச்சிருப்பார். ஆனால் அந்த அளவுக்கு இந்த திரைப்படம் ஒரு ஒர்த்து இல்லை. இந்த திரைப்படமும் சரியாக போகலை, ஒரு தோல்வி திரைப்படமாக தான் அமைந்தது. இருந்தாலும் திரையரங்கிலும் பாக்ஸ் ஆஃபீஸிலும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நஷ்டம் இல்லாமல் ஓடிய ஒரு சிறந்த திரைப்படமாக தான் அமைந்தது குசேலன். ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் ஒரு சாதாரண ஒரு தரமான ஒரு வரவேற்பு கிட்டது. இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது.
அடுத்த திரைப்படமாக அண்ணாத்தா இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு சிவா இயக்கத்தின் மிக அருமையாக வந்த திரைப்படம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், குஷ்பு, மீனா மற்றும் கீர்த்தி சுரேஷ் போன்ற பலர் நடிச்சிருக்கும் இந்த கதாபாத்திரத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அண்ணன் தம்பி சென்டிமெண்டாக எடுத்திருப்பார். இருந்தாலும் ஏன் இப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சூப்பர் ஸ்டார் சீனு அந்த கதாபாத்திரத்துக்கு வர்ற மாதிரி மிக அருமையாக அந்த அண்ணன் தங்கச்சி பாசத்திற்கு இணையாக, அதுவும் இத்தனை ஆண்டுகள் பெற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சிருக்கிறாரு. மிக அருமையாக கொடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் அண்ணாத்தை. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நூறு நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. Okay friends, super star Rajinikanth அவர் திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா ஜோடியாகவும் நிறைய திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. இரண்டாவது கதாநாயகியாகவும் குஷ்பு அவர்கள் இணைந்து நடிச்சிருக்கிறாங்க. அந்த திரைப்படங்கள் வெற்றியா தோல்வியா என்று தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். உங்களுக்கு பிடிச்ச நடிகர்களை பற்றி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அவங்கள பற்றி வீடியோ போடுவோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜயகாந்த் மற்றும் பல நடிகர்களை பற்றி போட்டிருக்கிறேன். நீங்கள் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.